நீங்க பாராட்டின கிருபைகளுக்காய் நன்றி. இந்த நாளிலும் கர்த்தாவே வர ஊழியத்தை நீர் ஆசீர்வதித்து வர கிருபைகளுக்காய் சோஸ்திரம் ஆண்டவர். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதி, அடியாளை மறைத்து நீங்க வெளிப்படுங்க கர்த்தாவே. என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானம் உம்முடைய சமூகத்துக்கு பிரதியாயிருப்பதாக. நீர் எவ்வளவேனும் பெருக நான் சுருகணும். கற்றுக் கொடுங்க, பயன்படுத்துங்க. இயேசுவின் ஆறும் மாறாத நாமத்தில் ஜெபம் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தநாம மகிமைக்காக ஒரு பாடலை பாடி நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குள்ளாய் கடந்து செல்வோம். ஆமேன். வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேன் நான், ஆளுகை செய்யும் கர்த்தர் நீரே. வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேன் நான், ஆளுகை செய்யும் கர்த்தர் நீரே. வேறெங்கெதுவும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். சூழ்நிலையை நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதை கேட்பதில்லை. சூழ்நிலையை நான் பார்ப்பதில்லை, உலகம் சொல்லுவதை கேட்பதில்லை. இல்லாதவைகளை இருப்பவை போல் அழைக்கும் தேவன் நீரே. இல்லாதவைகளை இருப்பவை போல் அழைக்கும் தேவன் நீரே. வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வானம் பூமி படைத்த தேவனே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே, கண்களை ஏறெடுப்பேன் நான், ஆளுகை செய்யும் கர்த்தர் நீரே. காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் காண்பதில்லை. காற்றையும் நான் பார்ப்பதில்லை, மழையையும் நான் காண்பதில்லை. வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்ப செய்பவரே, வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரம்ப செய்பவரே. வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன்.
வானம் பூமி படைத்த தேவன் நீரே, ஒத்தாசை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஆளுகை செய்யும் கர்த்தர் நீரே. கண்களை ஏறெடுப்பேன் நான், ஆளுகை செய்யும் கர்த்தர் நீரே. வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். வேறெங்கிருந்தும் இல்லை, வேறெவரிடமும் இல்லை, உம்மையே நோக்கி பார்க்கிறேன். ஆமென். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களை நோக்கி என் கண்களை ஏறெடுக்கின்றேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே எனக்கு ஒத்தாசை வரும். ஆமென். அப்படியாக நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்துக்குடாய் கடந்து செல்வோம். இந்த நாளும் என்னோடு பேசின வார்த்தை உங்களோடு பேசும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றேன். இப்படியாக என்னோடு பேசினார் தேவன் வார்த்தை. அதாவது அற்பமாய் பார்க்கல மகளே, ஆராய்ந்து பார்க்கிறேன். அற்பமாய் பார்க்கல, ஆராய்ந்து பார்க்கிறேன். உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் பற்றி பார்க்கிறேன். அற்பமாய் பார்க்கல, ஆராய்ந்து பார்க்கிறேன். உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் பார்க்கின்றேன். அப்படியாக வார்த்தையின் தலையங்கம். இப்படியாக இந்த வார்த்தைக்கு நான் எடுத்துக்கொண்ட ஆதாரப்பூர்வமான வார்த்தை நீதிமொழியின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இப்படி சொல்கிறது. நீதிமொழி புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமா இருக்கிறது, அது உள்ளத்திலே உள்ளவைகள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கிறது. அப்ப இந்த ஆவி கர்த்தர் தந்த தீபம், ஆவி ஆத்மா சரீரம் கொண்ட நானும் நீங்களும் இந்த ஆவி மண்ணுக்குள்ள நம்முடைய சரீரம் அதாவது பிரியும் போது, ஆவி பிரியும் போது ஆவி தேவனிடத்திலே போகிறது. ரட்சிக்கப்பட்ட நமக்கு அங்கே சரீரமாகியது மண்ணானது மண்ணுக்கே திரும்புகிறது. இதை நாம் அறிந்த உண்மை சத்தியம். அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்ற, என்னுடைய ஆவியை பிதாவே என்னுடைய ஆவியை உம்மிடத்திலே ஒப்புவிக்கிறேன் என்று கடைசி நேரத்துல என்ன செய்தார்? ஒப்புவித்தார். எல்லாம் முடிந்ததுன்னு சொன்னார். அப்போ அவர் கூட பரம தகப்பன் ஒரே பேரான மைந்தன் கூட தன்னுடைய ஆவியை யாரிடத்துல ஒப்புவித்தார்? கர்த்தரிடத்துல, பிதாவானவரிடத்துல. அப்ப இந்த ஆவி எப்படி எப்படியானது, எப்படியான தன்மை கொண்டு சொன்னால் அவர் தந்த தீபம். தீபம் என்று சொன்னால் வெளிச்சம். அந்த வெளிச்சம் எப்படி இருக்குதாம்? அது உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாவற்றையும், உள்ளவைகள் எல்லாவற்றையும், உள்ளத்தில் உள்ளவைகள். இன்னைக்கு நாம வெளியால மனுஷன் பார்க்கிறதா பாரேன் என்று சொல்லி சாமுவேலுக்கு சொன்ன கர்த்தர் அங்கே சாமுவேல் பார்த்தார் ஈசாயின் பிள்ளைகளை, இவனா இவனா பலத்துல சிறந்தவனா, யுத்த வீரனா நிற்கிறான், நல்ல பாடி கார்டா இருக்கிறான், தோற்றத்துல பெரிய அமைப்பு, செயல்ல வல்லவனா இருக்கிறான். அப்ப இவனா இருக்குமா இவனா இருக்குமான்னு சொல்லி ஈசாயின் பிள்ளைகளை ஒவ்வொன்றாய் விட்டார். ஆனா ஏழு பிள்ளைகளும் கடந்து போனார்கள். கடந்தவருக்குள்ள தேவனுடைய தெரிவு பார்க்கல, தேவனுடைய தெரிவு இல்ல. சாமுவேல் பார்த்த விதமா பார்க்கல.
அவர் எப்படி பார்த்தார்? அற்பமாய் எண்ணப்பட்டவனை, மனுஷரால அற்பமான தேவன் அற்பமாய் எண்ணல, ஆராய்ந்து பார்த்தார் அவன் உள்ளத்தை. அவனுடைய சிறுமையும் எளிமையும் ஆனவனை பார்த்தார். சிறுமையும் எளிமையுமான கூக்குரலை கேட்கிறார். அங்கே சிறுமைப்பட்டவருடைய கூப்பு கூப்பிடுதலை அவர் என்ன செய்கிறார்? கேட்கின்றார். நானோ சிறுமையும் எளிமையுமா கர்த்தர் என் மேல் நினைவாயிருக்கிறார் தாவீது சொல்றான். அந்த சிறுமையும் எளிமையுமானவன் கொஞ்சம் ஆடுகளை வைத்திருந்தவன். அங்கே தாவீது அங்கே என்ன செய்யறான்? வனாந்தரத்தில் ஆடு அவனை பார்க்கிறார். எப்படி பார்க்கிறார்? ஆராய்ந்து பார்க்கிறார். அவரிடத்துல என்ன உண்டு? உண்மை உண்டு, நேர்மை உண்டு, அவரிடத்துல நம்பிக்கை உண்டு. அவன் எதையுமே சார்ந்து கொள்ளவில்லை. அப்ப இங்கே பாப்பமா இருந்தா உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் அந்த வெளிச்சம் பார்க்க, இந்த வெளிச்சத்துக்கு மறைவா இல்லை. நாங்க நினைப்போம் வெளியில எங்களுடைய அறைகளுக்குள்ள வெளிச்சத்தை போட்டு விட்டால் அறைகளுக்கு உள்ள வச்சு எல்லாத்தையும் காட்டுகிறது, வெளிச்சமாய் காட்டுகிறது. ஏன்? நம்மை அழகுபடுத்த நம் கண்ணாடிக்கு முன்னே நின்று விட்டால் அந்த கண்ணாடி நம் தோற்றத்தை பிரதிபலிக்கிறது பிம்பமாக. அந்த தோற்றம் எப்படி இருக்கிறது? நாம நம்மை அழகென்று சொல்லிவிட்டு தானே கடந்து செல்கிறோம். அந்த முடிவை பெற்றுக்கொண்டு தானே கடந்து இல்லாவிட்டால் என்ன செய்வோம்? இந்த ஆங்கிளுக்குள்ள இழு தலையெழுத்து பார்ப்போம், அந்த சாரி இப்படி விட்டு பார்ப்போம், அந்த சட்டை எப்படி பட்டு பார்ப்போம், இப்படி நாங்கள் உடுப்புகளை சரி செய்து பார்ப்போம், பின்னுக்கு பார்ப்போம், முன்னுக்கு பார்ப்போம், பிந்தள்ளி பார்ப்போம், இருந்து பார்ப்போம், நின்று பார்ப்போம். இப்படி எத்தனையோ ஆங்கிள் எல்லாம் நின்று சுற்றி சுற்றி நம்மை செக் பண்ணி செக் பண்ணி ஆராய்ந்து பார்க்கிறோம். ஏன்? ஒரு சாதாரண மனுஷனுக்கு முன்னால் நாங்கள் அழகா இருக்க வேண்டும். எங்கள் தோற்றம் மற்றவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது? பல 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 வெட்கத்தை கொடுத்து விடக்கூடாது. அப்ப எங்கள் தோற்றம் மற்றவனை என்ன செய்யணும்? கவர வேண்டும். நாங்கள் ஒரு அழகுள்ள தரமானவராய் நிற்க வேண்டும் என்ற ஒரே வடிவமைப்புக்காக நாங்கள் சுற்றி சுற்றி கண் ஆனா வார்த்தையை வைத்து நாங்கள் நிற்போமாயிருந்தா, இந்த வார்த்தை என்ற கண்ணாடிக்கு முன்னால் நானும் நீங்களும் நிற்போமாயிருந்தா எத்தனை பேர் நிற்போம்? அப்படி எத்தனை பேர் அழகாய் நிற்போம் அந்த இடத்துல? அந்த வார்த்தை அழகை பெற்று நாங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் எத்தனை அழகு பெற்று நிற்போம் நாங்கள், நீ நானும் நீங்களும். பிரியமானவர்களே, நம்மை ஆராய்ந்து பார்க்கின்றோமா? அதைத்தானே சங்கீதக்காரர் சொல்கிறார். நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முதலாம் வசனம், கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். அறிந்திருக்கிறீர். எப்படி அறிந்திருக்கிறீர்? ஆராய்ந்து அறிந்து. நீர் அறிந்து கொண்டிருக்கிறீரா? அறிந்திருக்கிறீர். இறந்த காலத்துல சொல்லுகிறார், அறிந்திருக்கிறீர். இப்ப இன்றைக்கு தன் பிள்ளை எதை அறிந்து கொண்டிருக்கிறது? எதை ஆராய்ந்து கொண்டிருக்கிறது?
எப்படிப்பட்ட ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்ற விஞ்ஞானிகள் எத்தனையோ கண்டுபிடிப்புகளை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதை விடுவார்கள். இந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்தி என்ன இப்படிப்பட்ட தாக்க விளைவுகளை கொண்டு வர முடியும். ஈரான் கூட அங்கே செக் பண்ணி கொண்டு, ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் செயலிழக்கம் செய்து விட்டார். ஆனால் இன்று மறுபடியுமாக யுத்தத்தில் ஈடுபடுகிறது. மறுபடியுமா உலக போர் மூன்று ஒன்று எல்லாரும் ஆராய்ந்து பார்க்கிறார்கள் பாவ செய்திகளை. ஆனால் யார் வசனத்தை ஆராய்ந்து பார்த்து இந்த தேவனுடைய வருகை வருகிறதே, நான் ஆராய்ந்து என்னை ஆராய்ந்து பார்க்கின்றேன், நான் தகுதிப்பட்டவளாக இருக்கின்றேன், மணவாட்டியாக மணவாளனாக மணவாளன் வரப்போறாரே. அதைத்தானே தாவீது சொல்லுகிறார் நூற்றி முப்பத்தி ஒன்பது சங்கீதத்துல, என் இருதயத்தை ஆராய்ந்து கொள்ளும், என் இருதயத்தை ஆரா என் இருதயத்தை ஆராய்ந்து கொள்ளும் என்று சொல்லுவார். ஏனென்று சொன்னால் அதுதான் எனக்கு எரேமியா புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்றது, இருதயமே அதிக கேடுள்ள திருக்குள்ளதுமாயிருக்கு, அதிக கேடுள்ளது இருக்கு. எங்கெல்லாம் போய் பொக்கிஷமா போட்டு வச்சது இதயத்துல உரத்துல கிடக்கும். தட்டி தட்டி அப்பப்ப நாங்க எழுப்பி விடுவோம். எங்களோட பேச்சில, மூச்சில, நடக்கில, செய்யில, பார்வையில, ஏன் அடுத்தவனை ஏன் எப்படி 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 என்று சொல்லி எல்லாம் விட்டு விடுவோம். அடுத்த ஒரு கொஞ்சம் நிலை மாறும்போது, சூழ்நிலை மாறும்போது ஏன் அப்படி எங்களுடைய பல மாற்றங்கள் உண்டாகிறது? அப்ப எங்களுடைய இருதயத்தை அவர் அறிந்து, அவர் இருதயத்தை அறிந்து கொள்ளும் என்று தாவீது சொல்றார். என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். அடுத்தவர் சொல்ற வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில என்னை நடத்தும் அப்பா, நித்திய வழியில என்னை நடத்தும். என் இருதயம் மற்றவன மனுஷனை சாய்ந்து கொள்ளக்கூடாது, பதவியில விழுந்து கூடக்கூடாது, பட்டம் பதவி பணம் அந்தஸ்து என்றதால என் இருதயம் நிரம்பிவிடக் கூடாது. தேவன் வாசம் பண்ணு ஆலயமாயிருக்க வேண்டும், தேவன் தங்கும் ஆலயமாயிருக்க வேண்டும். அவர் அவருக்கு நான் துதி பலி ஏறெடுக்க வேண்டும். என் பலிபிடமாய் இதயம் எப்பொழுதும் அவருக்கு பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அப்ப கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். அப்ப ஒவ்வொரு ஆராய்ந்து அறிந்த எதை உள்ளத்தில உள்ளத்தில் உள்ளவைகளை உள்ளத்தில் உள்ளவைகள் நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் முற்புறத்திலும் பிற்புறத்தில் நெருக்கி நேசித்து உமது கரத்தை என் மேல் வைத்து நான் எங்க போனாலும் நீர் இருக்கிறீர் அப்பா என்று அவருக்கு மறைவான இல்லவே இல்லை. அப்ப இங்கே உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் ஆராய்ந்து பார்க்கிறார். சாமுவேலுடைய உள்ளத்துல என்ன இருந்தது? தோற்றம், வெளித்தோற்ற அமைப்புகள், யுத்த வீரர்கள் என்ற வெளித்தோற்ற அமைப்புகள், யுத்த வீரர்கள் என்ற அந்த அமைப்புகள், அந்த பார்வைகள் சாமுவேல் தீர்க்கதரிசியிடத்துல இருந்திருக்கு. ஆனா கர்த்தர் சொன்னார், நான் மனுஷன் பார்க்கிறதுமா பாரேன், மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், நானோ இருதயத்தை பார்க்கிறேன், நான் இருதயத்தை பார்க்கிறேன். அப்ப இருதயத்தை பார்த்த கர்த்தர் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி தாவீதே அபிஷேகம் பண்ணி இவன் தான் என்று சொல்லி அங்கே அபிஷேகம் பண்ணுகிறார். அப்ப உள்ளந்திரியங்களை உள்ளவைகள் எல்லாம் உள்ளவைகள் எல்லாம் பார்த்தார். தாவீதுக்குள்ள உள்ளது என்ன இருந்தது?
என்ன இருந்தது? அவனுக்குள்ள தாழ்மை இருந்தது, தேவனை நோக்கி பார்க்கிற இருதயம் இருந்தது, நம்பிக்கை இருந்தது, மேட்டிமை இல்லாதிருந்தது, கீழ்ப்படிவு இருந்தது. தகப்பன் சொன்ன அந்த கொஞ்ச ஆடுகளை அந்த வனாந்தரத்துல கொண்டு போய் மேய்த்தார். அந்த அற்பமாய் சொற்பமாய் எண்ணப்பட்ட இந்த மனுஷரால, அந்த கூட பிறந்தவர்களால் எண்ணின வேலையை அவன் அதை அற்பமாய் எண்ணாமல் அதை நல்ல ஆசீர்வாதமான வேலையை எண்ணிக்கொண்டான். அதனால அவன் ராஜா அபிஷேகம் பண்ணப்பட்டான், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டான். ஆனா யோபு யோபு சொல்லுகிறார், யோபின் புஸ்தகத்தை நாங்க பார்ப்போமாண்டா, தேவன் அந்த பேச்சுகளை பார்க்கிறார். எப்படி பேச்சுகளை பார்க்கிறார் என்று சொன்னா, யோபு புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்து ஏழாம் புஸ்தகத்தை இப்படி சொல்லுவது பாருங்கள். சிநேகிதர் பேசின பேச்சு நிதானம் இல்லை. இன்றைக்கு சில பேருடைய பேச்சு நிதானம் இல்லை. என்ன பேசுறோம், எதை பேசுறோம், ஏன் பேசுறோம் என்ற நிதானம் இல்லாத பேச்சு. அதுதான் யோபு சிநேகிதர்கள் பேசினார்கள். அதனாலதான் யோபு சொல்லுகிறார், யோபு பார்த்து கர்த்தர் சொல்றார், என் தாசனா யோபு போல நீ நிதானமா பேசவில்லை, நீங்க நிதானமா பேசவில்லை. யோபு புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பாத்தீங்களா, அங்கே சொல்ற, நீங்கள் என்னை குறித்து நிதானமா பேசல. பேச்சா உள்ள சொல்ற, உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் பார்க்கிறார். உள்ளத்தில் உள்ளவைகள் எல்லாம் உள்ளத்திலே உள்ளதுதானே எங்க பேச்சில வரும். இருதய நிறைவுனால வாய் பேசும். அங்க இருதய நிறைவு, இருதயத்துல என்ன இருந்து வழி வருகிறது? நிதானம் இல்லாத பேச்சு, தரக்குறைவான பேச்சு. ஆனா யோபு யோபுக்கு சொல்ற அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவன் என்ன செய்கிறார்? அவன் நிதானமாய் பேசினான். பாருங்க, நிதானமாய் பேசினா யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேச, யோபு நிதானமாய் பேசினான் அந்த வார்த்தையின் படி, எட்டாம் வசனத்தின் படி. அப்ப அங்க பாருங்க, நிதானமாய் பேசின இடத்துல கர்த்தருடைய முகத்தை பார்த்தார். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்ட செய்த போது தனியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். அப்ப உள்ளத்துல உள்ளவைகளெல்லாம் மாற, நீங்க என்ன பேச, நான் என்ன பேசுறேன், நான் எப்படி பாக்குறேன், நீங்க எப்படி பாக்குறீங்க, நீங்க எப்படி நடக்கிறீங்க, கொஞ்சம் கொடுத்து பாக்குற, எப்படி பெருமை நட வருகுதா, பெருமையின் பார்வை வருகுதா, உச்சக்கட்ட நிலைமைக்குள்ள போறீங்களா, இல்ல தன் சமூகத்தை தாழ்ந்துதான் போறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து கொடுத்து விட்டு விட்டு பாக்குறார். இப்ப யோபு யோபோட பேச்ச பாக்குற, நண்பர்களோட பேச்ச பாக்குற, ஆராய்ந்து பாக்குற. எப்படிப்பட்ட பார்வை பார்த்தீங்களா தேவனுடைய? அதான் மனுஷன் பாக்குறது மாதிரி பாரேன் என்று சொல்லி பாக்குற. ஆனா அந்த ஆசா பாருங்க, ஆசா சொல்லுகிறார் எப்படி சொன்னா, ஆசாவின் சங்கீத புஸ்தகத்திலே நான் எடுத்து சங்கீத புஸ்தகத்தை பார்த்தீங்கன்னா ஆசா சொல்லுகிறார் எப்படி, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். ஈனாம் அவர் அண்டிக் கொண்டு அவர் பார்க்கிற துன்மார்க்கருடைய வாழ்வை பார்க்கிறார், ஆராய்ந்து பார்க்கிற தகப்பனுடைய இந்த மனுஷன் இன்னத்தை ஆராய்ந்து பார்க்கிற ஆசா அங்கே துன்மார்க்கருடைய வாழ்வை பார்க்கிறார். அவருடைய வாழ்வு ஆகா ஓகோ என்று போகிறது.
ஆசீர்வா ஆசீர் அப்படியான எப்படியான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கையா இருக்கிறது. ஆனா இங்க ஆசா சொல்லுறார், தன்னை அந்த துன்மார்க்கருடைய வாழ்வை குறித்தும் தேவ மனுஷனுடைய தேவ மனுஷனுடைய வாழ்வை குறித்தும் பார்க்கிறார். நான் தேவ மனுஷன் அவர் சொல்லுகிறார், என் கால்கள் தள்ளாடுதலுக்கும் என் அடிகள் சறுக்குதலுக்கும் சற்றே தப்பிட்டப்பா, இல்லாட்டி நான் விழுந்து இப்படி இன்னும் இதுல விழுந்திருப்பேன், ஏன் விழுந்திருப்பேன்? துன்மார்க்கருடைய வாழ்க்கை, தேவன் அறியாத மக்களுடைய வாழ்க்கையை இவர் ஆராய்ந்து பார்த்தார். ஆகா ஒவ்வொன்று போற பென்ஸ் கார்ல போற வாழ்க்கையை பார்க்கிறார். தேவன் இல்லாத வாழ்க்கை ஒரு வெளி வெளிச்சத்துக்கு வெளியும் வெளிச்சமாயிருக்கும், அந்த உள்ளுக்குள்ள திரையும் திரையுமாயிருக்கும், வேதனை நிறைந்த வாழ்க்கை, தேவனை அறியாதவனுடைய வாழ்க்கை. ஆனால் தேவனை அறிந்தவனுக்கோ வாழ்க்கை வந்து ஆண்டவர் சில காரியங்களை புடமிட்டு அவனை உன்னதத்தை உயர்த்தி வைக்கும்படியாக அங்கே ஆசீர்வாதத்தை கொடுக்க அவர் பார்க்கிறார். அதனால நான் ஆசா சொல்லுகிறேன், நான் எப்பொழுது உம்மோடு இருக்கிறேன், என் வலதையை பிடித்து தாங்கி ஆராய்ந்து பார்த்தனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதா? நான் எப்போதும் உம்மோடு இருக்கிறேன்டா, எப்படி அவருக்கு பிரியமா, அவருக்கு பிரியமாக ஆராய்ந்து பார், தேவன் ஆராய்ந்து பார். ஆசா ஆராய்ந்து பார்த்தார் துன்மார்க்கனின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, தேவனை அறியாத மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது. ஆனா தேவன் அறிந்த பிறகுதான் சொல்லுகிறார், என்ன ஆண்டவனோட இருந்தாலும் அவரை அண்டிக் கொண்டு அவருக்குள்ள நான் சந்தோஷமா இருக்கிறேன்டா, அவர் என்னை தாங்கு. ஆனா துன்மார்க்கர் எப்படி காம் காற்றுக்கு பறக்க பறந்து குதிரை போல பறக்கடிக்கப்படுவார். நீதிமான் சபையில நிலை நிற்க முடியாதவை, அந்த தகுதியும் இல்லை. எங்களுடைய யார் சபை? தேவனை அறிந்தவனுக்குரிய சபை. அது தேவன் சமூகம் சமூகம் தங்குற சபை. அந்த சமூகத்துல அவனுக்கு உரிமை உண்டு. நீதிமானுக்கு, ரட்சிக்கப்பட்டவனுக்கு, தேவை அறிந்த மனுஷனுக்கு அவன் நீதிமான் எப்பொழுதுமே தப்பாமல் கனி கொடுப்பான். இலையுதிரா ஒரு மரத்தை போன்ற நிலையான வாழ்க்கை அங்கே தேவன் ஆராய்ந்து இந்த மனுஷன் ஆராய்ந்து பார்த்தார். ஆசா நான் சொல்றேன், எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். நலமல்லாத வாழ்க்கை தேவனை அறியாதவனுடைய வாழ்க்கை, நலமுள்ள வாழ்க்கை தேவனை அறிந்தவனுடைய வாழ்க்கை. கர்த்தர் புடமிட்டாலும் பொன்னாக விளங்கச் செய்வார். யோபு சொன்னது போல, என்னை புடமிட்ட பின்னால் பொன்னாக விளங்குவேன். பொன்னாக விளங்குற வாழ்க்கைக்குள்ள ஆராய்ந்து பார்க்கிறார். இப்படிப்பட்ட வாழ்க்கை. அதான் யோபு சொல்லுவார், நீ அருளின வெளிச்சத்துல நான் இருளை கடந்து போனேன். அந்த வெளிச்சம் தான் தீபம். நீ அருளின தீபத்துல நான் கடந்து போனேன் அப்பா.
அங்கே இருபத்தி ஒன்பதாம் யோபு புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம். அப்ப அவர் அருளின வெளிச்சம், அப்பொழுது அவர் சொல்றார், தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். தேவனுடைய ரகசிய சிலையின் கூடாரத்தின் மேல் இருந்தது. இந்த இருளை கடக்க வெளிச்சம், இந்த தீபம் ஆராய்ந்து பார்க்கிற அந்த தீபம் உள்ளத்தை உள்ளதையெல்லாம் சொல்ல முடியும். அவர் உள்ளத்தையெல்லாம் சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? சென்று போன மாதங்கள், சென்று போன மாதங்கள் தேவன் என்னை காப்பாற்றி வந்த நாட்கள், எனக்கு உண்டாயிருந்த உண்டாயிருந்த சீர் இப்பொழுது இருந்தால், அப்ப இப்பொழுது இல்ல, ஆனா முந்தைய காலத்தை நினைத்து பார்க்கிறார். தேவன் செய்த அந்த இருள், அந்த தீபம் எப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள கடந்து சென்று யோபு ஆராய்ந்து பார்க்கிறார் முந்தைய நாட்கள்ல. இன்றைக்கு நம்ம இந்த ஏழாம் மாதத்துக்குள்ள நடத்தி வந்தாரே, ஆறு மாதம் தேவன் கண்ணின் மணி போல காத்தாரே, நடந்த துன்பங்கள் நடந்த எல்லாவற்றிலும் எங்களோட கூட வந்தாரே, எப்படியாக பாதுகாத்து. அப்ப யோபு போல நாங்க சொல்லுவோம், நீங்க அருளின வெளிச்சத்துல நான் அந்த இருளான சில பாதைகள் கடந்து போனேன் என்றா உம்முடைய இந்த சங்கீதக்காரர் நூற்றி பத்தொன்பது சங்கீதம் நூற்றி ஐந்தாம் வசனம், உம்முடைய வார்த்தையுடைய வார்த்தை கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமாயிருக்கு. அது வெளிச்சமாயிருக்கு. அந்த வெளிச்சத்துல கடந்து போனோம் சில காரியம் அதே போல கடப்போம். இரண்டா அவர் அற்பமா பார்க்கல, மனுஷன் பார்க்கிறோமா பார்க்கல, ஆராய்ந்து பார்க்க அவருடைய தீபம் உள்ளத்தை உள்ளவைகளெல்லாம் பார்க்க. அதனால அவருக்கு வேஷம் போட தேவையில்லை, வேஷம் போட முடியாது. அவருடைய கண்கள் பூமி எங்கு சுற்றி உள்ளாவது அந்த பூரணமான கண்கள், அது சந்தோஷமாய் செருபாபேலின் தூக்கு நூலையை பார்க்கும்னு சொன்ன, எனக்காக என் பிள்ளை ஒரு அடி எடுத்து வைக்கிறானே, ஒரு தூக்கு நூலை பிடிச்சு அந்த ஆலயத்தை கட்டும்படியாக. அப்படிப்பட்ட அந்த தூக்கு நூலையை பார்க்குமா இருந்தா நாம் அவருக்கு துதிக்கிற வேலையை, அவருக்கு உள்ளத்துல உள்ளதையெல்லாம் சொல்லி அவரோடு உறவாடுகிற அந்த நேர வேலையை அவர் பார்க்காம இருப்பார். நிச்சயமா பார்க்கிறார், பார்க்கிறார் உள்ளத்தை எல்லாம், உள்ளவைகள் எல்லாம் பார்க்கிறார். அந்த உள்ளவைகள் எல்லாம் பார்க்கிறது ஒரு இடத்துல உண்மையாய் பார்க்க முடியாது. நாங்கள் உண்மையாய் பார்ப்போம். அவர் முழு மனதோடு பார்ப்போமா, முழு இதயத்தோடு பார்ப்போமா? கற்றுக் கொடுத்த பாடத்துக்கு அர்ப்பணித்து ஜெபிப்போம். எங்களை எப்பொழுது நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அருமையான வார்த்தை தந்தீங்க ஆண்டவர். அடியோடு பேசுறீங்க, கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு உள்ளத்தோடு நீங்க பேசியிருக்கிறீங்க, அதுக்காக நன்றி. நீங்க வெளிப்பட்டீங்கப்பா, அதுக்கு நன்றி செலுத்துறேன் கர்த்தாவே. உங்களோட நல்ல கருத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யும், ஆசீர்வதியும். இன்னும் ஆண்டவரே புதிய காரியங்களுக்கு சொல்லித்தாங்க, வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துங்க. இன்னும் உண்மை அறியணும், இன்னும் கிட்டி சேரணும். மணவாள நீங்க வரப்போறீங்க, அந்த மணவாட்டியை நாங்கள் ஆயத்தப்படுத்தி மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்த எங்களுக்கு கிருபை தாங்க. உன் செல்லுங்க எங்களுக்கு முன்னால். உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி உம்மை உயர்த்துறோம். இயேசுவின் மாறாத நாமத்தில் ஜெபம் கட்டி நிற்கிறேன். ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.